Hi hello viewers, Vasanthabala Impon jewellery ஷாப்லேருந்து சுகன்யா. இந்த வீடியோவில் பியூர் ஐம்பொன் ஜோக்கர் ப்ளஸ் அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஸ்டெட்டும் நமக்கு கொடுக்குறாங்க. அது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் 2850லேருந்து கொடுக்குறாங்க. முழுக்க முழுக்க கோல்டு கிளிட்டரால் ஃபினிஷிங் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு ட்ரெடிஷ்னலாக வேர் பண்ணுறதுக்கு ஜோக்கர் ரொம்பவே பிடிக்கும். அது கோல்டு தான் லைக் பண்ணுவாங்க. கோல்டுக்கு ஈவனாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்டால் நம்ம கடையில் ஏகப்பட்ட collections and varieties look wise ரொம்ப பார்வையாக இருக்குது. வெளியில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட வாங்குறதுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறது மஞ்சள் தன்மை இருக்காது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். வேர்வை தண்ணி பட்டா அந்த ரேஷஸ் அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஸோ 1 இயர் வாரண்டியும் இருக்குது, அதுக்குள்ள ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. என் கழுத்தில் போட்டிருக்கிற இந்த ஜோக்கர் பார்த்தீங்கன்னா எத்தனை பவுன்மான்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க கோல்டு கிளிட்டரால் இது வந்துட்டு ஃபினிஷிங் பண்ணப்பட்டிருக்கு. தங்கத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எங்கே வந்து வாங்கணும்னு கேட்டிங்கன்னா தளவாய் தெருவில் மீனாட்சியம்மன் கோயில் பக்கத்தில் Vasanthabala Impon jewellery shop வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் 1 இயர் உங்களுக்கு வாரண்டி இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் அதுக்குள்ளே பண்ணித்தராங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸும் இருக்குது. Don't miss it. Thank you so much.